ஒவ்வொருவரையும் நாங்கள் வாழ்த்தி
வந்து பாருங்க பாஸ்டர், உங்களோட சத்தம் வேற இல்லை.
ஐயா ஒரு சவுண்ட் ஒரு மாதிரியாவே வந்துட்டு இருக்குதுங்க.
லட்சுமி சத்தம் கேட்குதா?
சத்தம் வருகிறது.
ஆமா, எதிரொலி கேக்குது, எதிரொலி.
இப்போ ஓகே, இப்போ ஓகே. என்ன வாட்ஸ்அப்பை கட் பண்ணுங்க, கட் பண்ணிட்டு ஜூமில் அதை பேசுங்க.
ஓகே, நீங்க பேசுங்க. ஓகே, தொடருங்க பாஸ்டர்.
கர்த்தராகிய இயேசு இனிய நாமத்தினாலே எங்கள் ஒவ்வொரு நாங்கள் இந்த காலை பொழுதுல வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. இந்த டிசம்பர் மாசம் இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தர் உங்களை ஆதரித்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. அல்லேலூயா. நன்றி. கிறிஸ்தேஷ் நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் அருமையான வானொலி நிலைய மகேந்திர ஐயாவுக்கும் எல்லா குழுவினர்களுக்கும் கிறிஸ்தேஷ் நாமத்தினால உங்களை நான் வாழ்த்தி ஆதரித்து ஆசீர்வதிக்கிறோம். பரிசுத்தர் பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென். நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்று மகிழ்வேது தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவென்று மகிழ்வேது தேவா. உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போது, உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போது, உன் இல்லத்தில் வாழ ஒரு நாளே போது. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவென்று மகிழ்வேது தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்று மகிழ்வேது தேவா. பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போது இயேசுவை நீர் பேசு ஒரு வார்த்தை போதும். பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போது இயேசுவை நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே, ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே. உன் வார்த்தையில் உண்டு அற்புதமே, உன் வார்த்தையில் உண்டு அற்புதமே. நீரின்று வாழ்வேது இறைவா, உம் நினைவென்று மகிழ்வேது தேவா. நீரின்று வாழ்வேது இறைவா, உம் நினைவின்று மகிழ்வேது தேவா.
கல்லுக்குள் தேரைய வைத்தவர் நீர், அதற்குள்ள ஜீவனை தந்தவர் நீர். கல்லுக்குள் தேரைய வைத்தவர் நீர், அதற்குள்ள ஜீவனை தந்தவர் நீர். உமையென்று அணுவேறு அசையாதையா, உமையென்று அணுவேறு அசையாதையா, உன் துணையின்று உயிர் வாழ முடியாதையா, உன் துணையின்று உயிர் வாழ முடியாதையா. நீரின்று வாழ்வேது இறைவா, உம் நினைவென்று மகிழ்வேது தேவா. நீரின்று வாழ்வேது இறைவா, உம் நினைவென்று மகிழ்வேது தேவா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, இதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அது எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால், அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரம் நாவுகள் போதாதையா. நீரின்று வாழ்வேது இறைவா, உம் நினைவென்று மகிழ்வேது தேவா. பிரியமானவர்களே, கிறிஸ்து இயேசு நாமத்தினால் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை டைம்ல ஆண்டவர் பிறப்பின் ஆசீர்வாதங்களுக்காக நம்மளே தேவனாகிய கர்த்தர் பெரிய அற்புதங்களை நடத்தி உயர்த்துவார். பாருங்கள், சங்கீத புஸ்தகத்துல நம்ம வாசிக்கிறோம். சங்கீதம் 91 சொல்லப்படுகிறது, 14வது வசனம், அவன் என்னிடத்திலே வாஞ்சியாய் இருந்தாபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருந்தபடினால் உன்னை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன். என் பிரியமான சகோதரன் சகோதரிகளே, அருமையான தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துக்குள்ளே தேவனுக்காக காத்திருக்கிற தேவச்சனமே, ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பூமியில எல்லாத்தையும் மேல நம்ம தாகம் வைக்கலாம், எல்லாத்தையும் மேல இஷ்டப்படலாம், எல்லா பொருட்களையும் அனுபவிக்க நினைக்கலாம், அநேக வாழ்க்கையில சந்தோஷத்தை நினைக்கலாம், அநேக காரியங்களை சாதிக்கலாம் நினைக்கலாம். ஆனா ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும், நாம ஒண்ணு வைக்க வேண்டும், ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது, தேவனை சங்கீதக்காரர் சொல்கிறார், என்னிடத்தில் வாஞ்சியா இருந்தா தேவன் பக்கம் நம்ம எந்த அளவுக்கு வாஞ்சியா இருக்கிறோமோ, அவரிடத்திலே வாஞ்சை இருந்தால் நம்மளை எல்லா விஷயத்திலிருந்து விடுதலை ஆக்குவார். இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் சகோதரன் சகோதரிகளே, என் வாழ்க்கையில என்ன செய்யலாம், என்ன செய்யது முடிக்கலாம், என்ன செய்யலாம் நீ நினைக்கிறோம் என்று சொல்லி நீ கவலைப்படாத, நீ துக்கப்படாத, நீ கண்ணீர் வடிக்காத, கலங்கி தவிக்காத. உன் முழங்கால் படியீடு. உன்னை என்னை படைத்தவர் ஆண்டவர் கிறிஸ்து இயேசு, முள்முடி சூட்டப்பட்டவர், வாரினால் அடி வாங்கினவர், அகுமானத்தை சகித்தவர், பலவிதமான நீந்தை அனுபவித்தவர், உன்னை உயர்ந்த அடைக்கலத்துல வைக்க நினைக்கிறார். அவர் மேல நீ வாஞ்ச வை, அவர் மேலே வாஞ்ச வை, மனிதன் மேல வாஞ்ச வைக்காத. என் அப்பா வீடு சொத்து இருக்குது, என் அண்ணன் தம்பி சொத்து இருக்குது, எனக்கு எல்லா குடும்பமே பெரிய ஃபேமிலி, நிறைய வேலை எனக்கு கிடைக்கும், நாங்கள் பெரிய செல்வாக்குடையவர்கள், நாங்கள் செல்வாக்கு சீமந்தங்கள், நாங்கள் உயர்த்தப்பட்டவர்கள். நீ இதை சொத்து மேல சுகத்து மேல நீ நம்பிக்கையை வாஞ்ச வைக்கலாம். நீ சொத்து சுகத்து மேல வாஞ்ச வைக்கலாம், உன்னுடைய வேலை மேல நீ வாஞ்ச வைக்கலாம், உன்னுடைய படிப்பு மேல நீ ஒரு வாஞ்ச வைக்கலாம். ஆனால் ஒரு வாஞ்சை வேணும், ஆனால் ஒரு அன்பு வேணும், ஆனால் ஒரு தாகம் வேணும். அவர் பேர் தான் இயேசு. அவர் மேல நீ தாகமா இருந்தால், அவர் மேல நீ வாஞ்சியா இருந்தால் அவர் உன்னை விடுவிப்பார். அவர் உன்னை விடுவிப்பார். அவரை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவரிடத்துல வாஞ்சை இருந்தால், என் பிரியமான சகோதரன் சகோதரியே, என் பிரியமான சகோதரன் சகோதரிகளே, அருமையான என் தேவ ஊழியரே, அவர் மேல வாஞ்சியா இருந்தால் அவர் விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஒன்று, அவவிசுவாசம் உனக்குள்ள வரக்கூடாது. அவவிசுவாசம் உனக்குள்ளார வந்துடக்கூடாது. பிரியமான தேவனோட வார்த்தை, அவவிசுவாசம் என்றது நம்மளை குடும்பத்தை கெடுக்கும். அவவிசுவாசம் நம்ம வாழ்க்கையை கெடுக்கிறோம். அவவிசுவாசம் நம்ம குடும்ப வாழ்க்கையை, நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கெடுத்து விடும். ஆவிக்குரிய வாழ்க்கையில பிரியமானவர்களே, ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம வாஞ்ச வைக்கிறது தேவன் நம்மளை உண்டாக்கினவர் மேல. அவர் நம்மளை உருவாக்கினார். நம்மளைய அவருடைய சொந்த ரத்தத்தில கிரயம் கொண்டவர். அவர் ரத்தம் சிந்தி நம்மளை மீட்டு கொண்டவர். தம் இஷ்டம் போல நம்ம வாஞ்ச வைக்க கூடாது. நம்ம இஷ்டம் போல வாழக்கூடாது. நம்ம இஷ்டம் போல இருந்துடக்கூடாது. நம்ம ஒரு மேல தாகம் இருக்க வேண்டும். நாம என்ன நினைக்கிறோம்னா, பெரிய நம்மளுக்கு விடுதலை ஆக்குறதுக்கு யாருமே இல்லை, நம்மளை விடுதலை ஆக்க ஒருவரும் இல்லை, நம்மளை யாரும் பாதுகாக்க முடியாது, நம்மளுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி மரணத்தை தேடலாம்.
நீ மரணத்தை தேடி ஓடி போலாம். என் பிரியமான சகோதரன் சகோதரியே, என் பிரியமான தேவச்சனமே, உன்னை நேசிக்கிற ஒருவர், விடுவிக்கிற ஒருத்தர் உண்டு. உன்னை விடுவிக்கிற ஒருவர் இயேசு உண்டு. உன்னை விடுவித்து தருகிற ஒருவர் உண்டு. அவர் பேர் இயேசு. அவர் பேரு இரட்சகர் இயேசு. அவர் பேரை நீ பிடித்துக்கொள், அவரை நீ நம்பிரு. அவர் உனக்கு ஆதரவு கொடுப்பார். அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். அவர் உன்னை மேன்மைப்படுத்துவார். பலவிதமான நன்மைகளை கொடுத்து உன்னை ஆதரித்து ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, அவன் என்னிடத்துல வாஞ்சையா இருந்தபடினால் அவனை நான் விடுவிப்பேன். அவன் என் நாமத்தையே அறிந்திருந்தபடினால், என் நாமத்தையே அறிந்திருந்தபடினால் உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். பிரியமானவர்களே, இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் சகோதரன் சகோதரிகள், என் சகோதரன் சகோதரிகள், அருமையான தேவ சனமே, இந்த காணொலி கேட்டுக்கிற உன்னை உயர்ந்த அடைக்கலம் அவர் மேலே வாஞ்சவை. இந்த உலகத்தை செல்வாக்கு உன்னை கொண்டு போய் பரலோகம் சேர்த்தாது. உன்னை இருக்கிற ஐஸ்வர்யத்தை உன்னை வந்து விடுதலை ஆக்காது. எதுவுமே விடுதலை ஆக்காது. குமாரனை விடுதலை ஆக்கணும், மெய்யான விடுதலை ஆவீர்கள். குமாரனை விடுதலை ஆக்கணும், மெய்யான விடுதலை ஆவீர்கள். ஆமால் சத்தியம் ஒன்றது கேடகமானது, சத்தியமானது ஒரு கண்மலை. சத்தியமான தேவனாகிய கர்த்தர், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் சொல்லப்படுகிறது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் சொல்லப்படுகிறது. ஆண்டவர் இந்த அதிகாலை வேளையிலே, இந்த டிசம்பர் மாசத்திலே, இந்த 3ஆம் தேதி வேளையிலே, இந்த அதிகாலை காரியத்திலே கர்த்தர் சொல்கிறார், உன்னை கர்த்தர் விடுவிக்கிறேன்னு சொல்லுகிறார். தீர்க்கதரிசனமா கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை எல்லா விஷயத்திலும் விடுவிப்பார். இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் பிரியமான சகோதரன் சகோதரிகள், என் பிரியமான என் சகோதரன் சகோதரிகள், இந்த காலை பொழுதிலே, அதிகாலை வேளையிலே உன்னை கர்த்தர் விடுவிக்க ஆசைப்படுகிறார். நீ அவர் மேலே வாஞ்சவை, அவர் மேலே வாஞ்சவை. என் தேவன் என்று சரண்டராவு. முழங்கால் படியிட்டு இரண்டு கரங்களை தூக்கி, இரண்டு கரங்களை கை வானத்துக்கு நேராக உயர்த்தி, உன் கைகளை உயர்த்தி, ஆண்டவரே நான் உன் கையில சரண்டர் ஆகிறேன், என்னை மன்னித்து என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை மன்னித்து என்னை பரிசுத்தப்படுத்தும். நான் சின்ன சின்ன காரியங்கள் செய்திருந்தாலும், எந்த காரியம் செய்தாலும் கர்த்தர் அப்பா உன்னை மன்னித்து அவர் மேலே நீ வாஞ்ச வைக்கும் பொழுது அவனை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். உன்னை விடுவிக்க நல்லவராய் இருக்கிறார். உன்னை ஆதரிக்கிறார் நல்லவராய் இருக்கிறார். உன்னை ஆசீர்வதிக்க மகிமையுள்ள தேவனாய் இருக்கிறார். என் சகோதரன் சகோதரியே, அதே அவர்கிட்ட நீ கைகளை உயர்த்தி ஜெபிக்கும் பொழுது அவர் நாமத்தை நீ அறிந்து கொள், அவர் நாமத்தை அறிந்து கொள். உன்னை விடுவிக்கும் பொழுது அவர் நாமத்தை நீ அறிந்து கொள். உன்னை விடுவிக்கிறார் இந்த நாளிலே. அவர் நாமத்தை நீ அறிந்து கொள், அவரை பிடித்துக் கொள். ஆனால் உன்னை உயர்ந்த அடைக்கலத்துல கர்த்தர் வைக்க போகிறார். உன்னை உயர்ந்த இடத்துல கர்த்தர் வைக்க போகிறார். உன்னை உயர்ந்த இடத்துல கர்த்தர் வைக்க போகிறார். என் சகோதரன், இந்த காணொலி கேட்டுக்கொண்டு என் சகோதரன் சகோதரிகளே, என் சகோதரன் சகோதரிகளே, என் சகோதரன் சகோதரியே, உன்னை கர்த்தர் ஆதரித்து ஆசீர்வதித்து உயர்த்தி நடத்த போகிறார். ஒப்பு கொடுங்கள், ஒப்பு கொடுங்கள். இந்த காலை பொழுதில் ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆம், அது அன்பின் இரக்கம் நல்ல தகப்பனே, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளை ஆசீர்வதிங்க.
வழி நடத்துங்க. நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த காணொலியை கேட்டுக்கொடுக்கிற பிள்ளைகளை உயர்த்துங்க, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இதுக்கு உதவி செய்த ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்துங்க. எங்களை தாழ்த்துகிற ஒப்பு கொடுக்கிறோம். கிறிஸ்து இயேசு நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், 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 ஆமேன்.
ஆமென், ஆமென். நன்றி பாஸ்டர். இன்னும் 2 பாடல் படிக்க முடியுமா? உங்களுடைய பாடல் மிக அருமையா இருக்கின்றது. நான் ரெக்கார்ட் பண்ணுகிறோம். தொடர்ந்து 2 பாடல்கள் பாட முடியுமா பாஸ்டர்?
பாடுகிறோம். பாடுகிறோம் ஐயா, பாடுகிறோம்
படிங்க.
ஐயா. ஆண்டவரே, இந்த வருஷத்துல எங்களுக்கு கொடுத்த பாடல்கள், இந்த பாடல்ல வந்து விக்டர் ஜெயபால் ஐயா ராகம் போட்டு கொடுத்தார். விக்டர் கொடிமங்கலம் மதுரை அவரு ராகம் போட்டு கொடுத்தார். அவர் கொடுத்த ராகத்திலே பாட்டு எழுதி கொண்டோம். இந்த வருஷத்துல பாடின பாட்டு ஒரு 7 பாட்டு எழுதியிருக்கிறோம். அதுல ஒரு பாடலை பாடுறோம்.
ஆமென்.
மறக்க முடியுமா, நான் மறக்க முடியுமா, தேவன் செய்த நன்மைகளை மறக்க முடியுமா, கர்த்தர் செய்த கிருபைகளை மறக்க முடியுமா, மறக்க முடியுமா, நான் மறக்க முடியுமா, தேவன் செய்த நன்மைகளை மறக்க முடியுமா, கர்த்தர் செய்த கிருபைகளை மறக்க முடியுமா. நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி. நீ செய்த நன்மைகள் நான் நினைச்சு பார்க்கிறேன், நீர் செய்த நன்மைகள் நான் நினைச்சு பார்க்கிறேன். தினம் தினம் நன்றி சொல்லி நான் பாடுவேன், என்னையே பலியையே ஒப்பு கொடுக்கிறேன். மறக்க முடியுமா, நான் மறக்க முடியுமா, தேவன் செய்த நன்மைகளை மறக்க முடியுமா, கர்த்தர் செய்த கிருபைகளை மறக்க முடியுமா. ஆசா தேவனையே நோக்கி கூப்பிட்டார், பெலனே இல்லாத பெலனை தந்தாரே. ஆசா தேவனையே நோக்கி கூப்பிட்டார், பெலனே இல்லாத பெலனை தந்தார். நான் எப்படி பாடுவேன் நீ செய்த நன்மைகள், நான் எப்படி பாடுவேன் நீ செய்த நன்மைகள். எதிரிகளை துரத்தி விட்டேன் கண்மலை நீரே, எதிரிகளை துரத்தி விட்டேன் கண்மலை நீரே. நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி.
செய்த நன்மைகள் நான் நினைச்சு பார்க்கிறேன், நீர் செய்த நன்மைகள் நான் நினைச்சு பார்க்கிறேன். தினம் தினம் நன்றி சொல்லி நான் பாடுவேன், என்னை பலியாக ஒப்பு கொடுக்கிறேன். மறக்க முடியுமா? நான் மறக்க முடியுமா? தேவன் செய்த நன்மைகளை மறக்க முடியுமா? கர்த்தர் செய்த கிருபைகளை மறக்க முடியுமா? உன்னத தேவனுக்கு மகிமை செலுத்துகிறோம், பூமி மனிதர்க்கு சமாதான தந்தாரே. உன்னத தேவனுக்கு மகிமையை செலுத்துகிறோம், பூமி மனிதர்க்கெல்லாம் சமாதான தந்தார். நான் எப்படி பாடுவேன் நீ இறங்கி வந்ததை? நான் எப்படி பாடுவேன் நீ இறங்கி வந்ததை? நன்றி சொல்லி சொல்லியே நான் பாடுவேன், நன்றி சொல்லி சொல்லியே நான் பாடுவேன். நன்றி உமக்கே நன்றி, உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி. செய்த நன்மைகள் நான் நினைச்சு பார்க்கிறேன், நீர் செய்த நன்மைகள் நான் நினைச்சு பார்க்கிறேன். பலியாக என்னையே ஒப்பு கொடுக்கிறேன், பலியாக என்னையே ஒப்பு கொடுக்கிறேன். மறக்க முடியுமா? நான் மறக்க முடியுமா? தேவன் செய்த நன்மைகளை மறக்க முடியுமா? கர்த்தர் செய்த கிருபைகளை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா? நீ மறக்க முடியுமா? தேவன் செய்த நன்மைகளை மறக்க முடியுமா? கர்த்தர் செய்த கிருபைகளை மறக்க முடியுமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. தேவனே தெய்வமே நீர் வேண்டும் என் வாழ்விலே, இயேசுவே நீர் வேண்டும் என் வாழ்விலே. தேவனே தெய்வமே நீர் வேண்டும் என் வாழ்விலே, இயேசுவே நீர் வேண்டும் என் வாழ்விலே. உலகத்தின் ஒளியே நீர்தானையா, தாய் வயிற்றில் பிறந்த முதல் கந்தாருமே. உலகத்தின் ஒளியே நீர்தானையா, தாய் வயிற்றில் பிறந்த கண்கள் ஒளி தாருமே. மனிதர்கள் ஒதுக்கும் போது வாழ்க்கை நீரே, சுகம் தரு இயேசுவே நான் தேடினேன். நீ பார்த்தால் போதும், நீ தொட்டால் போதும், நீ பார்த்தால் போதும், போதும் என் வாழ்க்கை மாறும் தேவா, இயேசுவே என் வாழ்க்கை மாறிடுமே. என் வாழ்க்கை மாற்றும் தேவா, இயேசுவே என் வாழ்க்கை மாறிடுமே. தேவனே தெய்வமே வேண்டும் என் வாழ்விலே, இயேசுவே நீர் வேண்டும் என் வாழ்விலே. ஏமாற்றம் ஏமாற்றம் ஈ உலகிலே, மாயமான லோகத்தில் நீ பிறந்தீரே. ஏமாற்றம் ஏமாற்றம் ஈ உலகிலே, மாயமான லோகத்தில் நீ பிறந்தீரே. ஜீவனுக்கு வழி தெரியாத வாழ்க்கையிலே வழிகாட்டும் இயேசுவையே நான் அறிந்தேனே. நீ பார்த்தால் போதும், நீ தொட்டால் போதும், நீ பார்த்தால் போதும், நீ தொட்டால் போதும், என் வாழ்க்கை மாற்றும் தேவா, இயேசுவே என் வாழ்க்கை மாற்றிடுமே. தேவனே தெய்வமே வேண்டும் என் வாழ்விலே, இயேசுவே நீர் வேண்டும் என் வாழ்விலே. ஊனனாக பிறந்தது யார் செய்த பாவம், பிதாக்கள் செய்தது நான் அறியனே. ஊனமாக பிறந்தது யார் செய்த பாவம், பிதாக்கள் செய்தது நான் அறியனே. உலகத்தை படைத்தவர் தேவன் உண்டு, மகிமைக்கு படைத்தவர் தேவன் அன்று. நீ பார்த்தால் போதும், நீ தொட்டால் போதும், நீ பார்த்தால் போதும், நீ தொட்டால் போதும், என் வாழ்க்கை மாற்றும் தேவா, இயேசுவே என் வாழ்க்கை மாறிடுமே. தேவனே தெய்வமே வேண்டும் என் வாழ்விலே, இயேசுவே நீர் வேண்டும் என் வாழ்விலே. தெய்வனே தெய்வமே நீர் வேண்டும் என் வாழ்விலே, இயேசுவே நீர் வேண்டும் என் வாழ்விலே.
ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென். அருமையான பாடல், நல்ல குரலிலே ஆழமான சத்தியங்கள் அடங்கிய பாடல், வார்த்தைகள் அடங்கிய பாடல் மிக அழகா இருந்தது. அழகா படித்தீர்கள். உண்மையிலே ஆசீர்வாதமா இருந்தது. இப்போ காலநிலை எப்படி இருக்குது பாஸ்டர் அங்க இப்ப?
ஐயா
காலநிலை, காற்று, வெயில், மழையா?
இங்க ஆமாய்யா, காற்று மழை தான்.
ஆ.
இங்க காற்று மழை தான் ஐயா.
ஆ. என்ன அநேக ஊழியர்களுடைய செய்திகள் தடைப்பட்டிருக்குது. அதான் நான் கேட்டேன்.
சொல்லுங்க. இன்னொரு செய்தி போறீங்களா ஐயா?
இப்ப நீங்க உண்மையிலே நல்ல பாட்டு. இன்னொரு பாடல் படிக்க முடியுமா?
ஆமாங்க. என்னங்க இன்னொரு பாட்டா?
ஆமா.
ஆமாய்யா, எங்க பாடலே பாடுறோம் ஐயா.
ஆமென்.
நாங்களே பாடுகிறோம். இன்னைக்கு கிறிஸ்துமஸ் டைம்ங்கிறதுனால நானே பாடுகிறேன்.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. இஎம்ஐ வாங்காதீங்க, நீங்க ஆத்தோட போகாதீங்க, கடனை வாங்காதீங்க, கடன் தந்தவனுக்கு அடிமையாவீங்க. இஎம்ஐ வாங்காதீங்க, நீங்க ஆத்தோட போகாதீங்க, கடனை வாங்காதீங்க, கடன் தந்தவனுக்கு அடிமையாவீங்க. வீட்டை விட்டு ஊரை விட்டு நாட்டை விட்டு உறவு விட்டு வீணாக போகாதீங்க. விட்டு நாட்டை விட்டு ஊரை விட்டு உறவு விட்டு வீணாக போகாதீங்க. இயேசு நாமத்தை கெடுக்காதீங்க, இயேசு பேரைய சொல்லாதீங்க. இஎம்ஐ வாங்காதீங்க, நீங்க ஆத்தோட போகாதீங்க, கடனை வாங்காதீங்க, கடன் தந்தவனுக்கு அடிமையாவீங்க. தீர்க்கதரிசி என்பவன் கடன் வாங்கினான், கொடுத்தவனுக்கு அடிமையானானே. தீர்க்கதரிசி என்பவன் கடன் வாங்கினான், கடனை கொடுத்தவனுக்கு அடிமையானானே. மனைவிய பிள்ளைகளை நினையாம போனானே, மனைவி பிள்ளைகளை நினையாம போனானே, கடனை வாங்கியே அடிமையானானே, கடனை வாங்கியே அடிமையானானே. வீட்டை விட்டு ஊரை விட்டு நாட்டை விட்டு உறவு விட்டு வீணாக போகாதீங்க. வீட்டை விட்டு ஊரை விட்டு நாட்டை விட்டு உறவு விட்டு வீணாக போகாதீங்க. நீங்க ஒளிஞ்சு வாழாதீங்க, இயேசு பேரைய கெடுக்காதீங்க. இஎம்ஐ வாங்காதீங்க, நீங்க ஆத்தோட போகாதீங்க, கடனை வாங்காதீங்க, கந்தவனுக்கு அடிமையாவீங்க.
வங்கி கடன் வாங்கிய வீடு கட்டாதே, வங்கிக்கார முன்பாக சீலு வைப்பானே. வங்கி கடன் வாங்கியே வீடு கட்டாதே, வங்கிக்கார முன்பாக சீலு வைப்பானே. ரோடு ரோடு அலைந்து லோனு வாங்காதே, ரோடு ரோடு அலைந்து லோனு வாங்காதே. லோனுக்கார காலை தோறு வந்து நிப்பானே, காலை தோறு வந்து நிப்பானே. வீட்டை விட்டு ஊரை விட்டு நாட்டை விட்டு உறவு விட்டு வீணாக போகாதீங்க. வீட்டை விட்டு ஊரை விட்டு நாட்டை விட்டு உறவு விட்டு வீணாக போகாதீங்க. இயேசு பேரைய கெடுக்காதீங்க, இயேசு நாமத்தை வழங்காதீங்க. இஎம்ஐ வாங்காதீங்க, நீங்க ஆத்தோட போகாதீங்க. கடனை வாங்காதீங்க, கடன் தந்தவனுக்கு அடிமையாவீங்க. சாட்சிக வாழுகின்று என்று சொன்னாரு, சாட்சிய இருப்பதை மறந்து வாழ்ந்தேனே. சாட்சிய வாழுகின்று என்று சொன்னாரு, சாட்சி இருப்பதை மறந்து வாழ்ந்தேனே. அழைப்பைய மறந்து மகிமையை இழந்து, அழைப்பை மறந்து மகிமையை இழந்து வீணாக காலம் போனதே, வீணாக வருஷம் போனதே. வேத விட்டு ஜபம் விட்டு உபவாசம் விட்டு சபை விட்டு வீணாக போகாதீங்க. வேத விட்டு ஜபம் விட்டு சபையை விட்டு குடும்பம் விட்டு வீணாக போகாதீங்க. நீங்க ஒளிஞ்சு வாழாதீங்க, நீங்க மறைஞ்சு வாழாதீங்க. இஎம்ஐ வாங்காதீங்க, நீங்க ஆத்தோட போகாதீங்க. கடனை வாங்காதீங்க, கடன் தந்தவனுக்கு அடிமையாவீங்க. ஹல்லேலூயா. Praise the Lord.
ஆமென். அருமையான பாடல், இயற்றிய பாடல், கருத்துள்ள பாடல், அவை ஆசீர்வாதமாக இருந்தது பாஸ்டர். கர்த்தர் உங்களையும் உங்கள் ஊழியங்கள், உங்கள் கையிட்டு செய்யும் சகல காரியங்களையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. அடுத்த செவ்வாய்க்கிழமை இதே நேரம் உங்களை சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.
ஆமென்.
தொடர்ந்து நாங்கள் பாஸ்டர் மார்ட்டின்.